Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு பாயாசம் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். ரவை பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம கேரமல் எடுத்து இன்றைக்கி வந்து ரவை பாயாசம் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் ஜீனி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்கங்க. ஹையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கரைஞ்சிரும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து கேரமல் சட்டுன்னு ரெடி ஆகும் அப்படிங்கிறனால அப்படி வச்சுருக்கிறேன். லைட்டாக தேன் கலர் வந்தோடனே எடுத்துருங்க. அப்படின்னா தான் வந்து நமக்கு கலர் கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்னஸாக இருக்கணும், ரொம்ப டார்க் ஆகணும் அப்படின்னா டக்குன்னு வந்து கரிஞ்சு போயிடும். ஒரு சில நேரம் அது கசப்பு தன்மை வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் தேன் கலரில் இருக்கும் போதே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஆன் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ இதில் நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை வந்து 1/4 டம்ளர் அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கலக்கி விட்டுக்கிறேன். லைட்டாக அந்த கேரமல் கரைஞ்சி நமக்கு வந்து இந்த அளவுக்கு நல்ல ஆறிட்டு அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு செட் ஆயிருங்க. அதனால் ரொம்ப ஆற விடாமல் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஆற விட்டுட்டு பிறகு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து லைட்டாக கொதி வந்தோடனே பால் வந்து இதில் நான் 1 கப் அளவு பால் மட்டும் சேர்த்துருக்குறேங்க. இதில் பால் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவு தண்ணியும் சேர்க்கணும். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக இருக்கும், பாயாசம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்ல பால் கொதி வந்த பிறகு 1/4 டம்ளர் அளவு ரவை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது வறுத்த ரவை தாங்க. அதாவது நம்ம உப்புமாலாம் செய்வோம்ல, அதே ரவை தான், வறுத்த ரவை தான். நீங்கள் மறுபடி வறுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ரோஸ்டர் ரவை தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. பால் கூட நல்லா கலந்து வரணும். அது வெந்துட்டு அப்படின்னு நமக்கு எடுத்து நீங்கள் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நல்லா லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆயிரும். ரவை வந்து நேராக நேராக ரொம்ப வந்து இறுக்கமாயிருங்க, ரொம்ப திக்னஸ் ஆயிரும். அதனால தான் வந்து பால் மட்டும் சேர்க்காம நம்ம தண்ணியும் சேர்த்தே சேர்க்குறோம். அப்படின்னா தான் நமக்கு வந்து பாயாசம் குடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஸ்பூனில் வச்சு எடுத்து சாப்பிட்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்னஸாகவே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த ரவை வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா முதல்ல வந்து தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது, இப்போ லைட்டாக வந்து திக்காகிருக்கு. பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து அடுப்புலையே வச்சு திக்காக்க வேண்டாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்கானதுக்கு பிறகு இதில் வந்து நான் 1/4 டம்ளர் அளவு ஜீனி சேர்த்துக்கிட்டேங்க. 1/4 டம்ளர் அளவு ரவை எடுத்தீங்க அப்படின்னா 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் நீங்கள் ஜீனி சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் சேர்க்குறனால நான் 1/4 டம்ளர் அளவு மட்டுமே வந்து ஜீனி சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு நல்ல ஜீனி வந்து இலப்பம் கொடுத்து வரும். இப்போ பாருங்கள், இது எனக்கு ஓரளவுக்கு கலர் வந்து இன்னும் கொஞ்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறனால நான் நாட்டு சர்க்கரை வந்து டேஸ்ட்டுக்காண்டியும் கலருக்காண்டியும் சேர்த்துக்கிட்டேங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்த பிறகு நம்ம கேரமலும் வந்து செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால கலர் வந்து நல்லா சூப்பராக பார்க்கவே வந்து சாப்பிட்ணும் போல் அந்த அளவுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ மொத்தமே நம்ம இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் கூட தேவைப்படாதுங்க. மிஞ்சி போனால் ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் பண்ணிடலாம். அவ்வளோதான், இறக்கியாச்சு. கடைசியாக ஏலக்காய் தூள் வந்து இதில் சேர்த்துருக்குறேன். நுணுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா இப்போ பாருங்கள், நமக்கு இறக்கிட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். நெய்யில் வந்து முந்திரி பருப்பு திராட்சைலாம் தாளித்து கொட்டியாச்சு அப்படின்னா நமக்கு பாயாசம் வந்து ரெடி ஆயிருங்க. நெய் வந்து உங்களோட விருப்பம்தான், எந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு அதில் முந்திரி பருப்பு திராட்சைலாம் வந்து வறுத்து இதில் கொட்டியாச்சுங்க. அவ்வளோதான், நம்ம பாயாசம் வந்து செம்மையாக ரெடி ஆகிட்டு நீங்கள் சாப்பிடும் போது இதில் வந்து பால் சேர்த்துட்டு கலக்கிட்டு சாப்பிடுங்க. அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வந்து இதே லெவலில் வந்து செஞ்சு பாருங்கள். வழக்கமாக வீட்டில் பண்ணுற பாயாசத்தையே வந்து நம்ம விட்டுருவோம். இந்த பாயாசம் வந்து சட்டுன்னு ரெடியாகும், டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும் அப்படிங்கிறனால இதையே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டேங்க. எனக்கு இன்றைக்கி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இதை விட நல்லா தண்ணியாக வேணும் அப்படின்னா பாலும் தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் கொதி வந்ததுக்கு பிறகு இந்த பாயசத்தில் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே Kowshi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் கொடுங்கங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஸ்நாக்ஸோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.